ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குரு பகவான் குரு பயிற்சியில் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன நன்மைகள் செய்ய போகிறார், அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போகிற ராசி கும்ப ராசி. கும்ப ராசிக்கு குரு பகவான் என்னென்ன நன்மைகள் செய்ய போகிறார், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். கும்பராசி அன்பர்களே, மூச்சே விட முடியாத அளவுக்கு கழுத்து முட்டை கஷ்டங்கள், சொல்ல முடியாத அளவுக்கு வேதனைகள். வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போ ஏதாவது ஒரு பிரச்சனையை நீங்கள் சந்திக்கிறதாவே இருக்கும். இதுதான் அதுதான் கிடையாது. இன்னைக்கு நல்லது நடந்தால் பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு இருக்கும். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருப்பீங்க. மனசு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு தழும்புலாவே இருக்கும், ஒரு இதுவாக இருக்காது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, அடிக்கடிக்கு போய் நீங்கள் மருத்துவரை சந்திக்கிற மாதிரியான நேரங்கள் இப்போ உங்களுக்கு நடந்துட்டுருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நிறைய அன்னதானம் பண்ணணும். அன்னதானம், வஸ்திர தானம், ஸ்வர்ண தானம், முடிஞ்சால் நீங்கள் பூமி தானம் கூட பண்ணலாம். கும்பராசிக்காரங்க பூமி தானம் கூட பண்ணலாம். ஒரு சின்ன அமௌண்ட்டு ஒரு பூமி தானத்துக்காக கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, மருத்துவ செலவு உங்களுக்கு நிறைய கம்மியாகும். கண்டிப்பாக இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. கண்டிப்பாக செய்யணும். இதெல்லாம் செய்கிறச்ச நன்மைகள் நிறைய நடக்க வாய்ப்பு இருக்குது. கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் 1.5 வருஷம் வரைக்கும் இருக்குது. நீங்கள் பாத்ரூமில் கூட காலை ரொம்ப உஷாராக தான் வைக்கணும். பாத்ரூமில் கூட காலை ரொம்ப உஷாராக வைக்கணும். எந்த நேரத்துலையும் சதா சர்வகாலமும் இறைவனை நினைத்து கொண்டே இருக்கணும். என்ன பண்ணணும்? இறைவனை நினைச்சுனே இருக்கணும். உங்களுக்கு எது குலதெய்வமோ உங்கள் வீட்டு குலதெய்வத்தை எப்போவுமே நினைக்கணும். நீங்கள் வீட்டில் வந்து பானகம், குலதெய்வத்துக்கு தனியாக பானகம் வச்சு தினமும் குலதெய்வத்தை நினச்சிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய சங்கடங்கள் தவிர்க்கப்படலாம் கொஞ்சம். அதே போல் இந்த தான தர்மங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக சுவாமி மகிழ்ந்துடுவார். என்ன பண்ணுவார்? மகிழ்ந்துடுவார். தானம் தானம் எதுக்காக கொடுக்குறோம் நம்ம? தானம் வந்து எதிர்பார்த்து கொடுக்கக்கூடியது தானம். தர்மம் எதிர்பார்ப்பு இல்லாமல் பண்ணக்கூடியது தர்மம். இது ரெண்டுத்தையுமே தானத்தை கொடுத்து நீங்கள் இறைவன் கையில் அருள் வாங்கலாம், தர்மத்தை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு தான் இப்போ நேரம் அது போல் இருக்குது. இன்னும் ஒரு வருட காலம் அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் முதல்ல இறைவனை நினச்சி தான் அப்படியே ஓட்டின்னு போகணும். கும்பராசி நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணலான்னா, தினமும் குலதெய்வ வழிபாடு. உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு 48 நாளைக்கு குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு பண்ணுங்க. இந்த சொல்லி நான் எல்லாம் சின்ன சின்னதாக பண்ணுங்க. ரொம்ப பெருசாக நீங்கள் பண்ணணும் இல்லை, சின்ன சின்னதாக பண்ணுங்க போதும். பெரிய அளவில் பண்ணணும்னு கிடையாது. எல்லாம் பண்ணுங்க. போகிறச்ச வரச்ச வண்டியிலெல்லாம் கொஞ்சம் பார்த்து போங்க, பார்த்து வாங்க. ஆனால் சுவாமி உங்களுக்கு கூடவே இருக்கா. துர்கை வந்து உங்களுக்கு கூடவே இருந்து பார்த்துட்டு இருக்கா. அதனால் உங்களுக்கு எல்லா பலமும் அம்பாள் கிட்ட இருந்து கிடைக்கிறது. அதனால் உங்களுக்கு இறைவன் கூடவே இருக்கிறார், அம்பாள் இருக்கிறாங்க. கவலை இல்லாமல் நீங்கள் ஓட்டிடலாம் அந்த ஒரு வருடத்தை. இந்த தான தர்மங்கள் கொஞ்சம் பண்ணுங்க. அது பண்ணுறச்ச உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். பயந்துடாதீங்க. ஆனால் இருக்கிறத சொல்லணும் இல்லைங்களா? ஓரளவுக்குன்னா கொஞ்சம் சொன்னாதான் ஆஹா ஓஹோ அப்படிலாம் சொல்லிட்டு என்ன இவங்க எப்படி சொன்னாங்க அப்படிலாம் இல்லை. நீங்கள் இந்த தான தர்மத்தால் எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம், எல்லாமே பண்ணிடலாம். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எல்லாம் வல்ல இறைவன் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குது. இறைவன் அருளால் தான தர்மங்கள் செய்து குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக இந்த குரு பயிற்சியை உங்களுக்கு சாதகமாக்கி எல்லாம் வல்ல அம்பாள் அம்பாளின் அருள் பெற்று அம்பாள் உங்களுக்கு கூடவே இருந்து எல்லா நன்மையும் தரணும்னு நான் அம்பாளிடம் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நம் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகம்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.